அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மிக முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட். எதை பற்றி அப்படின்னா Taiwan elections. So Taiwan elections ஏன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா வந்து தாய்வானுக்கும் சைனாக்கும் உண்டான பிரச்சனையை வந்து தீர்க்க போகிறதும் அதை வந்து விரிவாக்க போகிறதும் இந்த தாய்வானோட எலெக்ஷன்ஸ் தான். ஸோ இப்போ தாய்வான் எலெக்ஷன்ஸில் வந்து வில்லியம் laichingte இவர் வந்து அடுத்த பிரசிடெண்ட்டாக வந்து இன்றைக்கி அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இது வந்து சைனாக்கு வந்து ஒரு கெட்ட செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவர் வந்து எதை விருப்பப்படுறாரு அப்படின்னா வந்து இண்டிபெண்ட் தாய்வான் அதை நோக்கி வந்து அவர் பயணிக்கணும்னு விருப்பப்படுறாரு. ஸோ எதிர்த்தரப்பினர் வந்து ப்ரோ சைனாவாக இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து தோற்கடிக்கப்பட்டு இவர் வந்து இப்போது அடுத்த சைனீஸ் பிரசிடெண்ட்டாக வந்து சாரி தாய்வான் பிரசிடெண்ட்டாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போது இந்த தாய்வான் பிரசிடெண்ட்டாக அறிவிக்கப்பட்டிருக்கிறவருக்கு வந்து அறுபத்தி நாலு வயசு. ஸோ இவர் வந்து ப்ரீவியஸாக யார் இருந்தாரோ அவருடைய சக்ஸஸராக வந்து வந்திருக்காரு. ஸோ இது வந்து உண்மையிலேயே வந்து பீஜிங்க்கு வந்து ஒரு கெட்ட செய்தி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ xijinping Chinese president வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா அவருடைய நியூ இயர் அட்ரஸில் வந்து தாய்வான் வந்து கண்டிப்பாக வந்து சைனாவோட சேர்க்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தாய்வான் வந்து சைனாவோட சேர்க்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே அப்படின்னு பார்த்தோன்னா வந்து சைனா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாய்வானை நோக்கி அவங்களோட மிலிட்ரி ப்ரெசன்ஸை வந்து பயங்கரமாக வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா வந்து நீங்கள் எ ஏதாச்சும் ஒரு விபரீதமான ஒரு முடிவு எடு எடுத்தீங்கனாலோ இல்லை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு முடிவை வந்து எங்களுக்கு எதிராக எடுத்தாலோ வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் மேலே போர் தொடுப்போம் அப்படின்றத தெளி தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறதுக்கான அறிகுறிகள் தான் வந்து இது. ஸோ கிரே ஜோன் டாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ஸ், அந்த சியில் இருக்கிற லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் வந்து அவங்க அப்பப்போ என்ன பண்ணுவாங்க, அதை க்ராஸ் பண்ணி வந்து ஒரு சில பலூன்ஸ் அனுப்புகிறதா இருக்கட்டும், மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்ஸ் அனுப்புறதா இருக்கட்டும், இதை வந்து தொடர்ந்து வந்து சைனா வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து எதை எதை குறிக்குது அப்படின்னா வந்து தாய்வானை வந்து கம்ப்ளீட்டாக வந்து டாமினேட் பண்ணணும், அவங்கள வந்து ஒரு எப்போவுமே வந்து ஒரு வார்னிங் ஜோன்லேயே வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து இது பண்ணுறதுக்காக சைனா வந்து எப்போவுமே அவங்கள சுற்றி ஒரு மிலிட்ரி ப்ரெஷர் வந்து ரேம்ப் அப் பண்ணிகிட்டே இருக்காங்க. So twenty three million population வந்து தாய்வானில் இருக்குது. ஸோ இதை வந்து சைனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து எங்களுடைய ஐலாண்ட் அப்படின்ட்டு இவங்க வந்து ரொம்ப வருஷமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க, especially Chinese Communist Party. So தாய்வானில் வந்து ரெண்டு முக்கிய பார்ட்டிஸ் இருந்தாங்க, அதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு. ஸோ ஒன்று வந்து கியூமித்தாங் பார்ட்டி, கேஎம்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கேஎம்டி வந்து ப்ரோ சைனா பார்ட்டி, ஸோ சைனாக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பார்ட்டி. ஸோ அவங்க வந்து ஆட்சிக்கு வந்திருந்தால் அவங்க வந்து சைனாவை வந்து ரீயூனிஃபை பண்ணுறதுல எந்த வித பிரச்சனையும் தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. பட் இப்போது வந்து பவருக்கு வந்திருக்கிறது வந்து டிபிபி, டெமோக்ராட்டிக் ப்ராக்ரெசிவ் பார்ட்டின்னு அந்த பார்ட்டி தான் வந்து இப்போது பவருக்கு வந்திருக்கு. ஸோ அதோடைய பிரசிடெண்ட் வந்து வில்லியம் laichingte. So இவர் வந்து இண்டிபெண்ட் தாய்வான் அதை நோக்கி வந்து பயணிக்கணும் அப்படின்னு வந்து இருக்கிறாரு. ஸோ இவங்களுடைய ஆட்சி தான் கடந்த எட்டு வருஷமாகவும் இருக்குது. ஸோ இவங்க வந்து சைனீஸ்க்கு அகெயின்ஸ்டாகவே தான் வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தாய்வானுடைய பொருளாதாரம் வந்து செமிகண்டக்டரை மூலத்தனமாக நம்பியிருக்கு. ஸோ உலக பொருளாதாரத்தில் இவங்களுடைய செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிக்குது அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் வேணாம். இந்தியாலேயுமே வந்து அவங்களுடைய செமிகண்டக்டர்ஸ் தான் வந்து நம்ம மேக்ஸிமம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் ஹார்ட்வேரை பொறுத்த வரைக்கும். ஸோ தாய்வானால் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலோ இல்லை ஒரு வார் ஒரு போர் தொடுக்கப்பட்டாலோ வந்து உலக லெவலில் வந்து அது மிகப்பெரிய சரிவை வந்து ஏற்படுத்தும் பொருளாதார வகையில். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா வந்து பத்து ட்ரில்லியன் அளவுக்கு வந்து பொருளாதாரம் வந்து சரிவை நோக்கி போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்து பீஜிங்கோடைய செய்தி என்னவாக இருந்துச்சுன்னா, தாய்வான் மக்களுக்கு நீங்கள் வந்து டிபிபிக்கு ஓட் பண்ணீங்க அப்படின்னா வந்து அது வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து போருக்கு தயார், இல்லை எங்களை வந்து நீங்கள் போர் தொடுக்க சொல்கிறீங்கிறதுக்கான டைரக்ட் மெசேஜ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க கரெக்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, vote to D P P is vote for war அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி பிரசிடெண்ட்டாகவுமே வந்து வில்லியம் laichingte வந்திருக்காங்க. நம்ம கடந்த அடுத்து வரப்போகிற ஒரு சில நாட்கள் வந்து மிக மிக முக்கியமான நாட்கள். ஸோ அது வந்து உலக அளவில் வந்து எல்லாருமே வந்து கூர்ந்து நோக்கிட்டு இருக்காங்க சைனாவுடைய அடுத்த ஸ்டெப் என்னவாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம முக்கியமாக வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து China taiwan, ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேளை போர் வந்தால் அவங்களுடைய மிலிட்ரி வந்து எந்த அளவுக்கு எக்யூப்பாக இருக்குது, யார் வந்து அதிக மிலிட்ரி பர்சனல்ஸ் வச்சுருக்காங்க, யார் வந்து அதிக லெவலில் வந்து அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்றத ஒரு குவிக்காக ஒரு கம்பேரிசன் வந்து டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஆர்மி கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னா வந்து சைனாவுக்கு வந்து இருபது லட்சம் ஆக்டிவ் பர்சனல்ஸு, அதே தாய்வானுக்கு பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். அதே மாதிரி வந்து ரிசர்வ் பர்சனல்ஸ் பார்த்தோன்னா அப்படின்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் சைனாக்கு, தாய்வானுக்கு பார்த்தோன்னா பதினஞ்சு லட்சம். ஸோ ரிசர்வில் வந்து தாய்வான் வந்து அதிக பவராக இருக்காங்க. ஆர்டிலரியில் பார்த்தோன்னா சைனாக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, தாய்வானுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. டேங்கிகள் பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரம் டேங்கிகள் சைனாட்ட இருக்குது, தாய்வான்கிட்ட ஆயிரத்தி பன்னிரெண்டு டேங்கிகள். அதேமாதிரி ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூறு வெஹிக்கிள்ஸ் வந்து சைனாட்ட இருக்குது, தாய்வான்கிட்ட பார்த்தோன்னா நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதி பதினாறு. அப்புறம் நேவி கம்பேரிசன், கடற்படை பார்த்தோம் அப்படின்னா வந்து சைனா தாய்வான் வந்து ஒரு ஐலாண்ட் நேஷன். ஸோ கடற்படை வந்து மிக மிக முக்கியமானது இங்கே ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்க்குறப்போ. ஸோ சைனாட்ட இருக்க போர்க்கப்பல் வந்து எழுநூற்றி முப்பது, தாய்வான்ட்ட இருக்கிறது நூற்றி பதினேழு. அப்புறம் ஏர்கிராஃப்ட் கேரியர், ஸோ விமானம் தாங்கி போர்க்கப்பல் அப்படின்னு பார்த்தோன்னா சைனா கிட்ட ரெண்டு இருக்குது, தாய்வான்ட்ட ஒன்றுமே கிடையாது. அப்புறம் ஹெலிகாப்டர் கேரியர்ஸ் பார்த்தோன்னா மூணு இருக்குது சைனா கிட்ட, தாய்வான்ட்ட எதுவுமே கிடையாது. சப்மரீன் பார்த்தோன்னா எழுபத்தி எட்டு சைனாட்ட இருக்குது, தாய்வான்ட்ட நாலு. அதேமாதிரி வந்து மிசைல் டிஸ்ட்ராயர்ஸ், ஏவுகணை தாக்குதல் செய்யக்கூடிய போர்க்கப்பல் வந்து ஐம்பது வந்து சைனா கிட்ட இருக்குது, தாய்வான்ட்ட மொத்தம் நாலு இருக்குது. அப்புறம் ஃப்ரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி மூணு வந்து சைனாட்ட இருக்குது, தாய்வான்ட்ட இருபத்தி ரெண்டு. அப்புறம் பேட்ரோல் சர்வேலன்ஸு, அதுக்கப்புறம் பேட்ரோல் இது வந்து நூற்றி ஐம்பது வந்து சைனாட்ட இருக்குது, தாய்வான்ட்ட நாற்பத்தி மூணு இருக்குது. ஸோ ஏர் பவர் கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னா வந்து சைனாட்ட மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ஏர்கிராஃப்ட் இருக்குது, சை தாய்வான்ட்ட வந்து பார்த்தோன்னா எழுநூற்றி முப்பத்தி ஏழு. அதே மாதிரி ஃபைட்டர் ஜெட்ஸ் பார்த்தோன்னா சைனாட்ட வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது, தாய்வான்ட்ட இரநூத்தி எண்பத்தி எட்டு. அப்புறம் அட்டாக் ஏர்கிராஃப்ட்ஸ் பார்த்தோன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று சைனாட்ட இருக்குது, தாய்வான்ட்ட பூஜ்ஜியம். அப்புறம் ஸ்பெஷல் மிஷன் ஏர்கிராஃப்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி பன்னிரெண்டு சைனாட்ட இருக்குது, தாய்வான்ட்ட பத்தொம்போது. ஹெலிகாப்டர்ஸ் பார்த்தோன்னா சைனாட்ட தொள்ளாயிரத்தி பதிமூணு, தாய்வான்ட்ட இரநூத்தி ஏழு. அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் பார்த்தோன்னா இரநூத்தி எண்பத்தி ஒன்று இருக்குது சைனாட்ட, தாய்வான்ட்ட தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இப்போது ஆல்ரெடி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா வந்து சைனா வந்து தாய்வானோடைய ஏர் ஜோனு, அப்புறம் தாய்வானை சுற்றி இருக்க ஏர் ஜோனில் வந்து அப்பப்போ சைனீஸ் மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்ஸை வந்து அமிச்சு ஸோ தாய்வானுடைய ஏர் பவரை வந்து எக்ஸாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து சைனா வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தாய்வானை வந்து எப்போவுமே என்கேஜாக வச்சு வச்சிட்ருக்காங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா வந்து எந்நேரமும் எப்போ வேணாலும் வந்து இது எஸ்கலேட் ஆகலாம். ஒரு சின்ன பொறி தட்டுச்சுன்னா போதும். ஸோ இதை சுற்றி வந்து இப்போது தாய்வான் மேலே போர் தொடுக்கிறப்போ யூஎஸ் வந்து சப்போர்ட்டுக்கு வருவாங்களா வர மாட்டாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ தாய்வானுக்கு சப்போர்ட்டாக யார் யார் வர வருவாங்க, யார் யார் வர போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ யூஎஸ் ஒருவேளை தாய்வானுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா யூஎஸ்க்கு இருக்கிற அலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய யூஎஸோடைய அலைட் நேஷன்ஸு, நேட்டோ நேஷன்ஸு இவங்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு வரலாம், வராமலும் போகலாம். அதே மாதிரி வந்து சைனாவுக்கு வந்து யாராவது சப்போர்ட் வருவாங்கன்னா சைனாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இப்போ சைனா வந்து யார் யார் கூட பொருளாதாரம் வந்து அதிகமாக வந்து டீலிங்ஸ் வச்சுருக்காங்களோ அந்த நேஷன்ஸு, முக்கியமாக வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஈரான், அதுக்கப்புறம் வந்து சவுதி, ஸோ இவங்களாம் சப்போர்ட்டாக வரலாம். இந்தியா வந்து யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்தியாவோட ஒரு மிக முக்கியமான எதிரி சைனாவும் கூட. ஸோ ரஷ்யா வந்து கண்டிப்பாக வந்து ப்ரோ சைனாவாக தான் இருக்கும். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லையா. ஸோ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஒரு போர் சண்டை இந்த ரேஞ்சுக்கு போகாமல் இதை வந்து எப்படி வந்து சுமூகமாக தீர்க்கணும் அப்படின்றது தான் வந்து இரண்டு கண்ட்ரியுமே வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்போது சைனாவும் வந்து பொருளாதாரத்தில் வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டுருக்கு. முக்கிய வங்கிகள் வந்து திவாலாயிட்டிருக்கு. ஸோ அதே சமயத்தில் இப்போ ரெண்டு கண்ட்ரிக்குமே வந்து இப்போது போர் அப்படின்னு வந்தால் மிகப்பெரிய நஷ்டஈடு ஏற்படும். பொருளாதாரமாக இருக்கட்டும், மிலிட்ரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உயிரிழப்புகளாக இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த போர் வந்து உலக அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய பொருள் பொருளாதார வீழ்ச்சியை வந்து சரிவையும் வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத எந்த வித சந்தேகமும் வேணாம். ஸோ அடுத்த ஒரு சில நாட்களில் வரக்கூடிய அப்டேட்டை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இது வந்து எபிசோட் ஒன்னாக தான் இருக்கும். ஸோ எபிசோட் டூ த்ரீ ஃபோர்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.